நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு யூனிக்கான javarisi murukku. இது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கிறிஸ்பினஸோடு இருக்கும். ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. நம்ம குழந்தைகளுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். தீபாவளி, பொங்கல், சங்கராந்தி எதுக்கு வேணாலும் நம்ம இதை வச்சுக்கலாம். ஸோ பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இது எந்த அளவுக்கு கிறிஸ்பினஸோடு இருக்குது பாருங்கள். இதுக்கு நம்ம உளுந்து 1/3 கப் எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். 1/3 கப் அப்படிங்கிறது 80 கிராம். ஸோ ஓரளவுக்கு நல்ல வாசனை வரும். ஒரு லைட் ப்ரௌன் கலரில் மாறும். ரொம்ப வந்து ப்ரௌனாக விட்டுறாதீங்க. இதை ஆற வச்சிடலாம். இதுக்கப்புறம் ஜவ்வரிசி, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 1/3 கப். அதையும் ஒரு 2 நிமிஷம் ரோஸ்ட் பண்ணும்போது நல்லா வெடிக்கும். ஸோ அப்போது முறுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கிறிஸ்பினஸோடு இருக்கும். இது ப்ரௌனாக விட்டுறாதீங்க. இதுக்கப்புறம் சட்னி கிராம், அதாவது பொட்டுக்கடலை 2 டேபிள் ஸ்பூன் போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ அப்படி ரோஸ்ட் பண்ணும்போது அது ஒரு நல்ல கிறிஸ்பினஸோட வரும். அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இது எல்லாமே வந்து முதல்ல ஆற வச்சிடணும். சூடாக அரைக்கக்கூடாது. சூடாக அரைச்சோன்னா தண்ணி மாதிரி விட்டுரும். ஸோ இப்போ ஆறிடுச்சு. இது நல்ல ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். ஸோ இதை மில்லில் கொடுத்து கூட நீங்கள் அரைக்கலாம். அதாவது அதிகமாக செய்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா சலிச்சுக்கலாம். ஏன்னா எப்போவுமே முறுக்குக்கு முதல்ல சலிச்சிடணும். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போயிடும். இல்லைன்னா ஏதாவது சின்ன சின்ன துகள்கள் இருந்ததுன்னா அது வெடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால தான் நம்ம நல்லா வந்து சலிச்சுக்கிறோம். கட்டியெல்லாம் இல்லாமல் சலிச்சுட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் மில்லில் கொடுத்து அரைச்சாலுமே இப்படி சலிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இதுக்கப்புறம் இதுக்கு 2 கப் அரிசி மாவு போட போகிறோம். நம்ம கடையில் வாங்கின அரிசி மாவு தான். ஸோ பச்சரிசி, புழுங்கலரிசி எந்த மாவு வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இதையும் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. எப்போவுமே வந்து கடையில் வாங்குகிற மாவுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில துகள்கள் இருக்கும், ரொம்ப ஃபைனாக அரைப்பட்டிருக்காது. ஸோ அது மாதிரி நம்ம அரைச்சிக்கலாம். ஸோ இதில் நான் பொட்டுக்கடலை போடுறதுக்கான ரீசன் என்னென்னா, நீங்கள் முறுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாகிடும். ஸோ அதனால் பொட்டுக்கடலை போடும்போது முறுக்கு நல்ல ஒரு கிறிஸ்பினஸோடு இருக்கும். கடிக்கும்போது ரொம்ப ஹார்டாகவும் இருக்காது, அப்படியே வாயில் கரைஞ்சிடும். அதுக்காக தான் நம்ம அதை யூஸ் பண்ணுறோம். இப்போ இதுக்கு பெருங்காயம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா கரைச்சி கூட ஊற்றலாம். இதுக்கப்புறம் ஓமம். ஓமம் பிடிக்காதவங்க ஜீரகம் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜீரகமே நல்லா தான் இருக்கும். இப்போ எள்ளு பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிடலாம். மிளகுத்தூள் இல்லை மிளகாத்தூள், ஸோ டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு தேவையான அளவு ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுட்டு நம்ம என்ன பண்ணலான்னா முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணணும். உப்பை ஒரு சில இடத்துல கரைச்சி கூட ஊற்றுறாங்க.
ஸோ முதல்ல நல்லா எல்லா மாவும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பட்டர் ஒரு க்யூப் மட்டும் போட்டால் போதும். ஒரு க்யூப்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் இருக்கும், அவ்வளோதான். இதையும் முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நெய் கூட போட்டுக்கலாம். இப்போது தண்ணி ரொம்ப முக்கியம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கோல்டு வாட்டர் வேணாம், நல்ல ஒரு ஹாட் வாட்டராக இருக்கணும். ஹாட் பாயிலிங் வாட்டர் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்படி ஊற்றும் போது என்னென்னா, நம்ம கோல்டு வாட்டர் ஊற்றினோன்னா எலாஸ்டிக் தன்மை வராது உளுந்துலலாம். நம்ம நல்லா ஹாட் வாட்டர் ஊற்றும்போது அந்த அரிசி மாவும் சரி, உளுந்து ஜவ்வரிசி எல்லாம் இதுலேயே வெந்து ஒரு நல்ல ஒரு எலாஸ்டிக் தன்மையோட அந்த டோ இருக்கும். டோ வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கணும். இப்போ ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் மட்டும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். டோ சரியாக இருந்ததுன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து முறுக்கு கிராக் விடாது. ஸோ எப்போவுமே முறுக்கு செய்யும்போது கொஞ்சம் அமௌண்ட், அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் செய்யணும். அப்படியே மாவு எடுத்துக்கிட்டாலுமே அதிகமான அளவில் கொஞ்சம் மட்டும் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சிட்டு முறுக்கு பிழிஞ்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சு அப்படி வந்து போடலாம். இப்போ முறுக்குக்குள்ளே எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த ஷேப் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். தேன்குழல் முறுக்கோ இல்லை பக்கோடாவோ. பட் மினி முறுக்குங்கிறது முள்ளு முறுக்கு சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமானது. குட்டி குட்டியாக செய்யும்போது குழந்தை ஈஸியாக சாப்பிடவும் செய்வாங்க. இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு ட்ரே மேலே பிழிஞ்சு விட போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியான மெத்தட். கொஞ்சம் ஆயில் தடவிட்டு இது மாதிரி ஒரு சாப்பிங் போர்டு இருந்ததுன்னா அது உடனாக இருக்கட்டும், ஸ்டீலாக இருக்கட்டும், நீங்கள் எதில் வேணாலும் பிழிஞ்சிக்கலாம். பட்டர் ஷீட் இருந்ததுன்னா அது மேலே கூட நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ இதே மாதிரியே நம்ம பிழிஞ்சிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ளேவர் ஆட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் பூண்டு மிளகாய் அது ஒரு ஃப்ளேவர். நல்ல காஷ்மீரி ரெட் சில்லியை நல்லா ஒரு சூடான தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அது பூண்டும் போட்டு அரைச்சி பண்ணுறது ஒரு மெத்தட். செகண்ட் மெத்தட் உங்களுக்கு சொல்கிற சின்ன வெங்காயம் வரமிளகாய் அது ரெண்டையும் அரைச்சி போடுறது ரெண்டாவது வெங்காயம் இருக்குது. புதினா பச்சை மிளகாய் கொஞ்சம் தயிர் போட்டு பண்ணுறது அது வந்து பார்த்திங்கன்னா அது இன்னொரு லெவலில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பாலைக்கீரை கொஞ்சம் ஜீரகம் பச்சை மிளகாய் இதெல்லாம் அரைச்சி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே வந்து நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி டொமேட்டோ வந்து அரைச்சி வடித்து அதுவும் பண்ணலாம். ஸோ நான் கூடிய சீக்கிரமாக எல்லா வீடியோவும் போடுறேன் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிவிட்டு. ஈவன் நீங்கள் பீட்ரூட்டில் கூட பண்ணலாம். நான் பீட்ரூட்டோட ஃப்ளேவர் வராது, பட் கலர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். பாருங்கள், அந்த ஷேப் மாறாமல் அப்படியே வருது.
இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் முறுக்கு ரொம்ப சூப்பராகவும் உடையாமையும் நல்லா கிறிஸ்பினஸோட வரும். நல்ல சூடான எண்ணெயாக இருக்கணும். சன்ஃப்ளவர் ஆயில், கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். நல்ல சூடான எண்ணெயில் போட்டுட்டு நமக்கு கிறிஸ்பியாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த டைமில் முறுக்கு எடுக்கணுன்னா ஆயில் சத்தம் அடங்கும், உங்களுக்கே தெரியும். அப்போ வந்து எடுத்துடணும். ஃப்ளேம் அப்படின்னு பார்த்தா முறுக்குக்கு வந்து எப்பவுமே லோ ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஆயில் அப்சர்வ் பண்ணும். ஸோ மீடியம் டு ஹை தான் பர்ஃபெக்டாக இருக்கும். இது ஃப்ரை ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். நம்ம திருப்பி போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இன்னொரு விஷயம், முறுக்கை போட்ட உடனே நீங்கள் திருப்பிடக்கூடாது. முறுக்கை போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் அந்த ஷேப் வந்து மாறாது. உடனே திருப்பும்போது அது உடைய பார்க்கும். இந்த ஸ்டேஜ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஆயிலோட சத்தம் அடங்கிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். உங்களுக்கு ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகணுன்னாலும் நீங்கள் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஆகிடும். ஸோ பார்க்க போனால் இது ஒரு மகிழம்பூ முறுக்கு மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு ஒரு அழகான ஷேப்போடையும் கலரோடையும் இருக்கும். ஒரு நல்ல லைட் கோல்டன் ப்ரௌனாக இருக்கும். ஸோ இதுலேயே நீங்கள் தேங்காய் பால் கூட போட்டு பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி தீபாவளி, சங்கராந்தி, பொங்கல் எல்லாத்துக்குமே பண்ணலாம். நம்ம கடையில் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. தேவைப்பட்டால் கடையில் போகிற மாதிரி இதுக்கு கொஞ்சம் பேக்கிங் சோடா கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா. ஸோ இதெல்லாம் ஆற வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. ஸோ இதே மாதிரி யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் 1800 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வீடியோஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ்.inங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ் தான் ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 recipes step by step photos இருக்குது. ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கமெண்ட் பண்ண டைம் இல்லைன்னா ஸ்டார் ரேட்டிங் கூட கொடுக்கலாம்.